நம்முடைய பாரம்பரிய முறைப்படி இயற்கையாக விளைந்த வாழை பழத்தார் இவைகளை இயற்கையான முறையில் எங் என்னுடைய பாட்டி தாத்தா வாழைத்தோப்பு உண்டு. அப்பொழுதுதான் இப்படி பெரிய பெரிய தாளுக்குள் பழங்களை வைத்து காய்களை வைத்து ஊது போடுவோம். ஊது போடுவது என்பதை பாருங்கள். புகை போடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு முறை புகை போட்டு மூன்றாவது நாள் காலையில் பிரித்து எடுப்போமேயானால் நல்ல நிறம் வந்திருக்கும், பழங்கள் அற்புதமாக பழுத்திருக்கும். இயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைப்பது இப்படித்தான். இதுதான் நம்முடைய பாரம்பரிய வழக்கம். ஆனால் இப்போதெல்லாம் எப்படி பழுக்க வைக்கிறார்கள் என்பதை உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒன்று. அதை நான் சொல்லுதல் கூடாது. தேங்காய் உரிக்கிற உரிமட்டைங்களை வச்சு, அப்புறம் தேங்காய் பஞ்சு நிறைய வச்சு அப்படியே இதை ஃபுல்லாக டைட் பண்ணி அந்த பானை மேலே வச்சு மூடுவோம்.
ஆ. ஆ. ம்.
இந்த ஓட்டைக்குள்ளே தேங்காய் பஞ்சு நிறைய நிரப்பி ஃபுல்லாக குச்சி விட்டு குத்தி ஃபுல்லாக பஞ்சு நிரம்பினதும் அடுப்புல நெருப்பு கனல் அந்த கட்டி நாலு இடத்துல போட்டு ஊதாங்கோலை வச்சு பூ பூன்னு ஊதனோம்னா நெருப்பு உள்ளே பிடிச்சி புகையாக வரும். இது வழியாக அந்த புகை போய் பானை உள்ளெல்லாம் நிரம்பும். நல்லா ஃபுல்லாக நிரம்பினதும் இது வழியாக புகை வெளியே வரும். அந்த நேரத்தில் இதை மூடி மண் போட்டு பூசணும். காலையில் ஒரு தடவை ஊது அப்படி போடணும். இதுக்கு ஊது போடுறது இல்லை ஊது அடிக்கிறதுன்னு பேர். நாளை காலையில் ஒரு முறை அந்த மாதிரி, நாளை சாயந்தரம் ஒரு முறை, நாளைய மறுநாள் காலையில் ஒரு முறை போட்டு நாளைய மறுநாள் சாயந்தரம் இந்த பானையை தூக்குனா கப்புன்னு குப்புன்னு பழம் பூரா பழுத்திருக்கும். இயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைப்பது. வைங்க. இப்போ சேறு போடணும், சுற்றி பூசணும்.
அதேதான்.
மண் சேறு சுற்றி பூசணும். பஞ்சு எடு. இந்த நெருப்பு
போதும், என்ன ஊதுறது போதும்.
வாழைப்பழம் தினமும் இரண்டு வேளை ஊது போட்டார். புகை போடப்பட்டது. இப்பொழுது பிரித்து எடுக்கிறார். மெல்ல அந்த பானையை அசைங்க. ஆ, அவ்வளோதான், எடுத்துருங்க. மெல்ல வெளியே வைங்க. வாழை காய்களாக வைத்தார். அருமையான பழங்கள். காற்றோட்டமாக வெளியில் இருந்தால் முழுவதும் நல்ல கலர் வந்துவிடும். நல்ல மஞ்சள் நிறம் வந்துவிடும். இயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைக்கும் நம்முடைய பாரம்பரிய முறை.
புகையின் தனித்துவம் என்னவென்றால், எப்பொழுதும் புகை நீரை உட்கொள்ளும். காய்களில் உள்ள நீர் சத்தை புகை உறிந்து எடுத்துவிட்டது. காய் பழமாகிறது. என்ன அழகான பழங்கள்! நம்முடைய முன்னோர்கள் வாழும் வகை, நோயற்ற வாழ்வில் வாழ்வதற்குரிய வழிமுறைகளை கண்டு நமக்கு சொல்லித் தந்தார்கள். அவற்றையெல்லாம் நாம் இழந்து வருகிறோம். என்ன அற்புதமான ஒரு காட்சி! இயற்கையின் அற்புதம், இயற்கையின் அதிசயம்.